உத்திரமேரூர் குடவோலை கல்வெட்டு கோவிலின் அருகே அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க மிக தொன்மை வாய்ந்த மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் அமைந்துள்ள மிக தொன்மை வாய்ந்த மாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த 2 ஆண்டுகளாக பழமையான கோவிலின் கருங்கற்களாலான புதிய கட்டிடத்தின் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று நிறைவடைந்த நிலையில் நேற்று விக்னேஸ்வர பூஜை, கோ பூஜை, கணபதி ஹோமத்துடன் தொடங்கிய விழாவில் 4 கால யாகசாலை பூஜைகளுடன் உலக நன்மைக்காக பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து 4ஆம் கால யாகசாலை பூஜைகளின் நிறைவில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க தலையில் சுமந்து கோவில் கோபுர விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பன்னர்கள் வேத மந்திரங்கள் ஓத மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. உத்திரமேரூர் அதனைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் நண்பகல் முதல் பிற்பகல் வரை அறுசுவையுடன் கூடிய அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் பொதுமக்கள் மற்றும் நாட்டாண்மைதாரர்கள், மாரியம்மன் ஆலய வார வழிபாட்டு மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.